உண்மையிலேயே பயங்கரவாதம் என்ற சொல் வந்து அந்த வாதம் என்ற சொல் இருக்கிறது தானே, வாதம் என்று சொல்லுவோம் நாங்கள். ஆங்கிலத்திலே இசிம் என்று சொல்வார்கள், அதாவது டெரரிசம், கம்யூனிசம், சோசியலிசம் என்று சொல்லி அந்த இசிம் என்ற வாதம் என்று சொல் வருகிற போது அது ஒரு குறிப்பிட்ட நிலைப்பாடு, குறிப்பிட்ட தன்மை, புரிந்து கொள்ளக்கூடியது, நான் எதிர்பார்ப்பது, சில நேரங்களில் தனிப்பட்ட விடயமாக கூட இருக்கலாம். அதான் அதனுடைய அடிப்படை. இப்போ இந்த பயங்கரவாதம் என்பது எது என்று சொல்கிற போது இதற்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கிறது. என்னுடைய ஆய்வின் பிரகாரம் கிட்டத்தட்ட நூற்றி எட்டு வரைவிலக்கணங்கள் இருக்கிறது. இதுக்கு பயங்கரவாதம் என்ற ஒரு தனிப்பட்ட ஒரு சொல்லுக்கு நூற்றி எட்டு வரைவிலக்கணம் இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் உலகளாவிய ரீதியில் ஒரு வரைவிலக்கணத்தை சர்வதேசம் அங்கீகரிக்கவே இல்லை. என்ன காரணம் என்று சொன்னால், பயங்கரவாதம் என்பது பொதுவாகவே அதனை சொல்வார்கள் politically motivated violence towards secondary targets சொல்வார்கள். அதாவது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக, அரசியல் நோக்கமாக இருக்கலாம், சித்தாந்த நோக்கமாக இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக வேண்டி பொதுமக்கள் மத்தியில், ஆனால் பொதுமக்கள் இலக்கு அல்ல, வேறொருவர் இலக்கு, ஆனால் பொதுமக்கள் மத்தியில் ஐயத்தையும் அச்சத்தையும் பீதியையும் ஏற்படுத்தி பொதுமக்களை துன்புறுத்தி அதன் மூலம் இந்த ஆட்சி ஆட்சியாளர்களுக்கு, அரசாங்கத்திற்கு அல்லது பொது நிறுவனங்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்துவது என்னவென்று சொன்னால் ஒரு அழுத்தத்தை கொடுப்பது, அதன் மூலம் தன்னுடைய இலக்குகளை அடைந்து கொள்வது. உதாரணமாக பொதுமக்களை பொதுமக்கள் இருக்கிற இடங்களில் குண்டு வெடிப்புகளை செய்கிறது பயங்கரவாத செயல், பொதுமக்கள் போகின்ற வாகனங்களை தாக்குவது பயங்கரவாத செயல், நேரடியாக பொதுமக்கள் தெரிந்து கொண்டு தாக்குறது, பொதுமக்களை பணைய கைதிகளாக பிடித்து வைப்பது, இவைகளெல்லாம் இந்த பயங்கரவாத செயல்களுக்குள்ள வரும். என்ன காரணம்? இவைகளை செய்கிற போது ஆட்சியில் இருக்கிற அரசாங்கத்திற்கு, பொறுப்பாக இருக்கிற நிறுவனங்களுக்கு ஒரு அதீதமான அழுத்தம் போகும். என்னவென்று சொன்னால் இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி. அப்போ என்ன செய்வார்கள்னு சொன்னால், இதனை புரிகின்ற இந்த பயங்கரவாத செயலில் ஈடுபடுகிற பயங்கரவாதிகளுக்கு மீது அரசாங்கத்துடைய கவனம் திரும்பும், அரசாங்கம் அவர்களுக்கு செவி மடுக்கும், அரசாங்கம் அவர்களோடு பேச முயற்சிக்கும். ஆகவே இது ஒரு கவனத்தை ஈர்க்கின்ற ஒரு விடயமாக கருதப்பட்டு வருகின்றது. இந்த வரலாற்றை பார்க்கின்ற போது இது உண்மையிலேயே ஒரு குறிப்பான சுருக்கமான வரலாற்றை சொல்கிறேன். அதாவது பிரெஞ்சில் பிரான்ஸ் நாட்டிலே காணப்பட்ட பிரான்ஸ் புரட்சின்னு சொல்லுவோம். இதன் பின்னர் தான் பிரான்ஸ் புரட்சி வந்த நோக்கம் என்னன்னு சொன்னால் மன்னர் ஆட்சியை வீழ்த்திவிட்டு ஜனநாயக மக்களாட்சி, ரிப்பப்ளிக்கன் சொல்வார், மக்களாட்சியை கொண்டு வருகின்ற நோக்கம். அந்த காலப்பகுதியில் இந்த மக்களாட்சிக்கு பாடுபட்டவர்கள் ஒருவர் மேக்ஸ்மிலியன் ரொபர்ஸ்பியர் என்பவர். இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த மக்களாட்சியை பாதுகாப்பதற்கு வன்முறையை பாவித்தாலும் தவறில்லை என்ற ஒரு கோட்பாட்டுக்கு வருகிறார். அப்ப ஆட்சியாளன் மக்களுக்கு எதிராக வன்முறையை பாவித்தாலும் தவறில்லை, எதற்காக வேண்டி? மக்களாட்சியை பாதுகாப்பதற்காக என்று சொல்லி அப்போது இந்த மக்கள் மத்தியில் அச்சத்தை பயத்தை ஏற்படுத்துகின்ற செயலை புரிந்தது யார்?
பாதுகாப்பதற்காக அரசு
அரசு, அரசாங்கம். ஆகவே அரசாங்கம் புரிந்த செயல்தான் காலப்போக்கில் மாறி அப்படியே அரசு சாரா அமைப்புகளிடம், அந்த குழுக்களிடம், ஆயுத குழுக்களுக்கு கைமாறியது. ஆனால் இன்று கூட இன்று இருக்கிற பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்த பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபடுற அதிகமான குழுக்களுக்கு நாங்கள் சொல்லுவோம் அதனை பதிலி குழுக்கள், ப்ராக்ஸி குரூப்ஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த பதிலி என்ற இந்த குழுக்கள் வந்து இவர்கள் வந்து உண்மையிலே ஏதோ ஒரு நாட்டு அரசாங்கத்தினால் செயற்படுகிறார். இவர் ஒரு கூலிப்படைகளாக செயற்படுகிறார். எந்த அரசு சார அமைப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அந்த குழு வந்து ஏதோ ஒரு நாட்டினால் அரச அரசினால் அவர்கள் நிதி ஆயுத வளங்கள் வழங்கப்படுபவர்களாக இருக்கிறார்கள். அவை அதன் மூலம் தான் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அவர்களும் பயங்கரவாத செயலில் ஈடுபடுகிறார்கள். ஆக இப்போது அரசுக்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. உலகளாவிய ரீதியில் இன்று வரைக்கும் ஏன் வரைவிலக்கணப்படுத்தவில்லை? ஆனால் பயங்கரவாத குண்டுவெடிப்பு, பயங்கரவாத நிதி சேகரிப்பு, பயங்கரவாத செயல்கள் சொல்லி வருகிறார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வரைவிலக்கணத்தை குறிப்பிடவில்லை. குறிப்பிடுவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், சில வேளை இந்த வரைவிலக்கணத்தை பகிரங்கமாக அனைத்துலக ரீதியாக சர்வதேச ரீதியாக அங்கீகரித்தால் அரசுகள் கூட இதிலே சிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஏன் பொதுமக்களுக்கு எதிராக புரியப்படுகின்ற வன்முறையை பயங்கரவாதம் என்று வரைவிலக்கணப்படுத்த வேண்டி வரும். அது குற்றவியல் செயலாக இருக்கும். அதனை புரிபவர்கள் அரசாங்கமாக இருந்தால் அங்கு பொறுப்பேற்க வேண்டி வரும். அதன் காரணமாக தான் இன்று வரைக்கும் இந்த பயங்கரவாதம் என்ற சொல்லை வரைவிலக்கணப்படுத்தவில்லை. ஆனால் இலங்கையிலே இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே, அதே போன்று இலங்கையை நாங்கள் ஒரு அவசர கால நிலைமையை பிரகடனப்படுத்தினால் ஜனாதிபதிக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. ஜனாதிபதி சாதாரண குடியியல் நிலைமையை ஒரு அவசர கால நிலைமை என்று பிரகடனப்படுத்தினால் அவசர கால நிலைமையின் கீழே ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கிறது அவசர கால ஒழுங்கு விதிகளை சட்டங்களை கொண்டு வருவதற்கு. அவ்வாறு கொண்டு வருகின்ற அந்த ஒழுங்கு விதிகளின் கீழே பயங்கரவாதம் என்ற ஒரு விடயம் வரைவிலக்கணப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக இலங்கை ஏனைய நாடுகளை விட ஒரு படி மேலே போய் பயங்கரவாதத்தை வரைவிலக்கணப்படுத்தியிருக்கின்றது.